பாருங்கள், மரம் ஏறி நுங்கு வெட்டுறது அவ்வளோ சாதாரணமான வேலை கிடையாதுங்க. அதை பாருங்கள், எந்த அளவுக்கு கஷ்டம். கஷ்டப்பட்டால் தான் நமக்கு உண்டான பலன் கிடைக்கும். இப்போ இருக்கிற பசங்க யாருக்கும் மரம் ஏற தெரியல, கிணத்துல குளிக்க தெரியல, கேம் விளாட்றானுங்க, கிரிக்கெட் விளாட்றானுங்க, டென்னிஸ் விளாட்றானுங்க. இது போல் நாங்கள் எங்களை மாதிரி ஓடி ஆடி விளையாடுனது கிடையாது. நாங்களாம் நைன்டி கிட்ஸு. நாங்களாம் அதை பாருங்கள், நல்லா தான் இருக்கிறோம். மரம் ஏறுறோம், எந்த மரமாக இருந்தாலும் ஏறுவோங்க. நுங்கு வேணுமா நுங்கு சாப்பிடுங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பது தமிழர் பண்பாடு. நாங்கள் எல்லாருமே தமிழர்கள். வாங்க, உங்களுக்கும் தரோம், சாப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு கிடைக்காத காசு கொடுத்தா காசு கொடுத்தா கூட இதெல்லாம் இப்போ கிடைக்கிறது கிடையாது. யாரோ ஒருத்தர் தான் எடுத்தாந்து விற்கிறாங்க டவுனில். வாங்க சாப்பிடுங்க. நம்ம பேசுகிற விஷயங்கள், நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா NAMMA OOR NAYAGAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம என்றைக்குமே தமிழர்கள் தான், திராவிடர்கிட்ட அடிமையாகவே இருக்கக்கூடாது. நம்ம மீட்சி பெறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீட்சி பெறுவோம், வென்றெடுப்போம் தமிழர்களை. நன்றி, வணக்கம். வாங்க.